உனக்காக எழுதும் வரிகளை மனதுக்கே அஞ்சல் செய்து கொள்கின்றேன், வேறு யாரும் ரசித்திடக்கூடாது என்று. உனக்காகவே என் வேண்டுதல், நீ நலமாயிருந்தால் நானும் நலமே. நீங்காமல் நீ இருந்தால் என் ஆயுளும் நிலைத்திடுமே. தொடும் தூர நிலவும் நெடுந்தூரமானது ரசிக்க நீ இன்றி. கடிகாரத்தினுள் சுழலும் முல்லை போல் உன்னை சுற்றியே என் நினைவுகளும். நானும் ஓர் சிலைதான் உன் நினைவுகள் உரசி செல்கையில். உன்னில் கரைந்த நிமிடங்கள் நான் ரசித்த தருணங்கள். நீ தோளில் சாயும் நேரம் என் சுமைகளும் சுகமாய் மாறும். நீ ரசிக்க விழிகளில் சிறு கோலம். கோடையும் மார்கழியே உன் அருகில். உன் வருகையில் என் உலகமும் அழகு. உன் வெட்கம் எனக்கும் துணிவை தந்தது உன்னை ரசிக்க. அத்தனை இரைச்சலையும் நிசப்தமாக்கி உன் நினைவு என்னை தனிமையாக்கி விடுகிறது. தொலைதூரத்தில் இருந்தாலும் அழகாகவே காட்சி தரும் நிலவை போல் உன் நினைவும் அழகே. என்னை காண காத்திருக்கும் உன் விழிகளுக்கு விருந்தளிக்க என் விழிகள் பார்த்து கொள்கிறது பல முறை ஒத்திகை. தொலைவாய் என தோன்றவில்லை, தேடுதலில் என் எண்ணமில்லை. விலகியும் நீடிக்கிறாய் என் அருகில் பிரியாத வரமாக. அணுவளவு விலகினாலும் நொடி பொழுதில் பிரிந்திடுமே உயிர். வானவில்லாய் நீ வந்தாய், வண்ணமானது வாழ்க்கை. மறுமலர்ச்சியாய் மலரும் நினைவுகள். மதிமயங்கியே போகிறேன் மயக்கிய வார்த்தைகளால். அன்றும் இன்றும் என்றும் தெளிவடையாமல் அன்புக்கு அடிமையாய். தோளில் சாயும் நேரம் இவன் விழிகளும் கவிதை பேசும். மையில் கிறுக்கப்படாத பல கவிதைகள் விழியில் மையிட்டு மயிலோடு காத்திருக்கு நீ படிக்க. உன் கொஞ்சும் மொழி கேட்டு கூந்தலுக்கும் நாணம் வர நெளிந்து வளைகிறது. சொல்ல தயங்கும் ஆசைகளை எல்லாம் கோர்க்கின்றேன் உன்னிடம் சேர்த்திட. போர்வைக்கு அடங்காத குளிரும் உன் தோள் சாய அடங்கி போனது. நீ இன்றி என்னுலகம் நிறைவடையாது. கடந்து போகும்போதெல்லாம் காதலை கலைந்தே போகின்றாய் கண்களில். இமை கதவுகள் மூடியதும் விழி வீட்டினுள் நுழைந்து விடுகிறாய் கனவாக.
உன் விழிகள் பேசிட என் மொழியும் நாணம் கொண்டது. என் இதயம் துடிக்க உன் நினைவு போதும். சிறகடித்து பறந்த நான் சிறைப்பட்டு போனேன் உன் நினைவில். தேய்பிறையாய் நான் இருந்தேன், வளர்பிறையாய் என் வாழ்வில் வந்தாய். மனதுக்கும் மறதியுண்டாம், அதை தினமும் பொய்யாக்குகிறது உன் நினைவு. உன் கரங்கள் குடையாக நனைந்தேன் நானும் காதல் மழையில். உன் காயத்துக்கு மருந்து நான், என் கண்ணீர் துடைக்கும் விரல்கள் நீ. உன் பார்வை ஒரு கவிதை, என் இதயம் அதை ரசிக்கின்ற கவி. உன்னால் நான் உணர்ந்த கவனம் என் இதயத்தில் என்றும் நிலவுகிறது. நான் உன்னை காணவில்லை என்றாலும் என் இதயம் உன்னுடன் பேசுகிறது. இதயத்தின் துடிப்பில் காதலின் ராகம் ஒலிக்கின்றது.